திருச்சி மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது காந்தி மார்க்கெட். அதிகாலை 5 மணிக்கு செயல்படத் தொடங்கும் இந்த மார்க்கெட் இரவு 9 மணி வரை ஓய்வின்றி செயல்படுகிறது. காந்தி மார்க்கெட் உள்ளேயும் வெளியேயும் ஆயிரக்கணக்கான கடைகள் அமைந்துள்ளன. இந்த பகுதி எப்போதும் பரபரப்பாக செயல்படுவதால் நாள்தோறும் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. குறிப்பாக சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து மத்திய பேருந்து நிலையத்திற்கு பாலக்கரை வழியாக புறப்படும் அனைத்து பேருந்துகளும் மார்க்கெட் பகுதியை கடந்துதான் சென்றாக வேண்டும். அதேபோல துவாக்குடி, திருவெறும்பூர் போன்ற பகுதிகளிலிருந்து பால்பண்ணை வழியாக சத்திரம் பேருந்து நிலையம் செல்லும் நகர பேருந்துகளும் கூட குறுகலான சாலை வழியாக மார்க்கெட் பகுதியை கடந்துதான் சென்று வருகின்றன. சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து துவாக்குடி, திருவெறும்பூர் நோக்கி செல்லும் பேருந்துகள் காந்தி மார்க்கெட் வளைவு வழியாக உள்ளே நுழைந்து பழக்கடை பகுதி வழியாக வெளியேறி செல்ல வேண்டும். மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து பாலக்கரை வழியாக செல்லும் பேருந்துகள் திருச்சி பாலக்கரை ரவுண்டானா மார்க்கெட் வழியாக மிகவும் குறுகலான வழியில் செல்கிறது. இந்த 4 பாதைகளும் மிக மிக குறுகலாக உள்ளதால் தினம் தினம் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. காந்தி மார்க்கெட்டுக்கு பொருட்கள் வாங்க வருபவர்களும் தங்களது வாகனங்களை குறுக்கும் நெருக்குமாக நிறுத்துவதால் வாகனங்கள் செல்ல வழியின்றி சிக்கி திணறி வருகின்றன. இதற்கு முக்கிய காரணம் ஆக்கிரமிப்புகள். காந்தி மார்க்கெட் முன்புறம் 2 பஸ்கள் செல்லும் அளவுக்கு இடவசதி இருந்தும் தரைக்கடைகள் மற்றும் கடைகளின் முன்பு அமைக்கப்பட்டுள்ள பந்தல்கள் போன்றவற்றால் போக்குவரத்து நெரிசல் பிரச்சனை நீடித்து வருகிறது. இந்த பகுதியில் போக்குவரத்து காவலர் நிறுத்தப்பட்டு போக்குவரத்து சீர் செய்யப்பட்டு வந்தாலும் இதற்கு இன்னும் நிரந்தர தீர்வு காணப்படவில்லை. ஆகவே காந்தி மார்க்கெட் பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி வாகனங்கள் எளிதில் சென்று வர நிரந்தர வழிவகை காண வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.